Arjuna அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ சண்முகநாதன் ஸ்ரீ பவனந்தராஜா அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர், அடுத்ததாக வடமாகாண சபை பிரதம செயலாளர் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக எமது மாவட்ட செயலக மாவட்ட அரச அரசாங்க அதிபர் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக பனை அபிவிருத்தி சபையின் தலைவர் திரு சகாதேவன் அவர்களை அழைத்து நிற்கின்றோம். அடுத்ததாக மாகாண அமைச்சுக்களின் செயலாளர்கள் அவர்களை அழைத்து நிற்கின்றோம்.
இருக்குன்னு சொல்லி மண் இருக்குன்னு சொல்லி நாங்க அனுமதி கொடுக்க இயலாது. அப்படி அந்த எல்லா இடமும் மண் வெட்ட ஆரம்பிச்சாங்கன்னா மாவட்டம் என்ன நடக்கும் வேற கதை. அதனால விட அந்தந்த ஏரியாக்கள் இருக்குது, மண் அள்ளக்கூடிய இடங்கள் இருக்குது. அந்த இடங்களை சரியான முறையில இனம் கண்டு அதன் மூலமாக எந்த விதமான பாதிப்பு இல்லைங்கிறத அறிக்கையை நீங்க தான் எங்களுக்கு கொடுக்கணும்.
மாவட்ட சுற்றாடல் பாதுகாப்பு குழு கூட்டம் என்விரான்மெண்டல் என்ஃபோர்ஸ்மெண்ட் கமிட்டி இருக்கு. அந்த கமிட்டியில இருக்க மெம்பர்ஸ் கூட சேர்ந்து ரெக்கமெண்ட் பண்ணி இருக்கிற இடங்களை அரேஞ்ச் பண்ணி கொடுக்கிறது. மற்ற இடங்கள் இந்த கமிட்டி ரெக்கமெண்ட் பண்ணாத இடங்களுக்கு கொடுக்கவே கூடாது. அதுதான் எங்களுடைய விருப்பமே.
ஓ, ரெக்கமெண்டேஷன் இருக்குது என்ன? ஓ, ரெக்கமெண்டேஷன்.
அப்படி அந்த இடத்த அது சார் ஃபீல்ட் விசிட் பண்ணி பொருத்தமான இடத்தை அடையாளப்படுத்தி போட்டு கொடுப்போம்.
ஓ
மற்ற இடங்களை எங்களுடைய அதாவது பிரதேச செயலாளர்களுடைய அவர்களுக்கான இடம் தெரியாமல் கொடுக்கக்கூடாதுன்றது.
சரியா?
சுரேஷ்குமார்
කවුදාරි මුණ අපි තානම් කරලා තියෙන්නේ. කවුදාරි මුණෙන් වැල්ලි ගෙනියාම සහ අයරීම තහනම් කරලා තියෙන්නේ.
சிட்டியில்
பிஎஸ் ஏற்கனவே கொடுத்து இப்ப கட்டடியில கொடுத்தாச்சு. ஆ கேன்சல் பண்ணியாச்சு.
சார், அந்த சௌதாரி முறையில் இருக்கிறது உண்மையா என்விரான்மெண்டல் இஷ்யூ. ஃபெடரல் ஆஃபீஸால தற்சமயம் இருக்கிற நடைமுறையில் லைசன்ஸ் கொடுக்கல. என்விரான்மெண்டல் கிளியரன்ஸ், ஆர்கியோலஜிக்கல் கிளியரன்ஸ், மற்றது பிரைவேட் லேண்ட்னா பிரைவேட் லேண்டுக்குரிய டாக்குமெண்ட், இதை எடுத்து தான் இஷ்யூ பண்றது. என்விரான்மெண்டல் இஷ்யூ இருக்கிற இடங்களை வந்து என்விரான்மெண்டல் அந்த கேட்டகரிக்குள்ள இந்த கமிட்டி தான் இந்த இடத்துல நியூ சேனல் மைனிங் இல்லைன்னு சொல்லி ஒரு டிசிஷன் வந்து அங்கதான் கன்சிடர் பண்ணுவோம்.
இல்ல நான் சொல்லவா? இல்ல நீங்க சொல்றது எங்களுக்கு விளங்குது என்னன்னா, இப்ப நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இப்ப அதாவது ஒரு சில ஏரியாக்கள் இருக்கிறது இருக்குது, மண் அகலணும், அகல வேண்டிய தேவையும் இருக்கு. சரியா? அதுக்கான டிசிஷன் வந்து நாங்க இப்போதைக்கு நாங்க நிப்பாட்டுறோம். சரியா? அப்படி தேவை வருகின்ற பொழுது அடுத்து அந்த பிரதேச செயலாளர் ஜிஏ எல்லாமே சேர்ந்து அதுக்கான முடிவெடுப்போம். அந்த நேரம்
ஓகே ஓகே
விவசாய பாடசாலை
சார், எங்கட அந்த கிளிநொச்சி மாவட்ட மாற்றுவலுவலர் சங்கத்தின் காணி வந்து பதினஞ்சு வருடமாக.
கொஞ்சம் இருக்க காணி பிரச்சனை பேசும் பொழுது காணி பிரச்சனை சம்பந்தம் நாங்க பேசிட்டு இருக்கிறோம். அந்த நேரத்துல நீங்க சொல்லுங்க உங்களோட முறைப்பாட்டை சொல்லி.
சார், முதலில் நாங்கள் இந்த முப்படை ரைஃபோசஸ் இருக்கிற லேண்ட் சம்பந்தமாக கதைச்சினாங்க. இது அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட் லேண்ட். இந்த லேண்டும் இப்போ இந்திய ரைஃபோசஸ் தான் இந்த விவசாயம் சிஎஸ்சி பாதுகாப்பு திணைக்களம் இந்த காணியை விவசாய நடவடிக்கைகளுக்காக.
ம். මේක ඇත්තටම ඔය මේ ඔය ගොවිපළ මේ නිදහස් කරන්න බැරි.
Think about it, and if you can release, release it.
ගොවිපළ මේ ගොවිපළ මේ දැන් තියෙන වටකට්ටු වල තියෙන ගොවිපළ රිලීස් කරන්න බැරිද? මේ තාමත් දැන් මේගොල්ලෝ කියනවා කියනවා.
නෑ, මේ දැන් මේ ගොවිපළේ ඇත්තටම දැන් මේක රිලීස් කරන්න බැරි ප්‍රශ්නයක් නෙමෙයි තියෙන්නේ. දැන් මෙතන මේ C S T කියලා කියන්නේ ඇත්තටම මේ රිහැබිලිටේට් වෙච්ච ජෙනරලි කිලිනොච්චි විශ්වමඩු ඒරියා අයම තමයි වැඩ කරන්නේ. ඒතකොට මේගොල්ලන්ගේ මේ ඇත්තටම මේ ඒකේ පාර්ට් එකක් තියෙන්නේ. දැන් ඒක රිලීස් කරන්න අවශ්‍ය නම් මේක අවශ්‍ය නැහැ කියලා එක්සැක්ට් කියන්න මේක ඕ.
ඔබට පොඩ්ඩක් හිතලා බලන්න කරුණාකරලා මේක රිලීස් කරගන්න.
தலைவர் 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 ஒரு நிமிஷம் ஐயா, ஒரு நிமிஷம்.
හැබැයි ඒගොල්ලෝ වෙන තැනක් යන්න ඕන, ඒකත් අපිට කැමැති.
என்னண்டா இதுல நீங்கள் உண்டை இதுக்கு புற நான் திரும்ப திரும்ப சொல்ல இப்ப அவரும் அதை விளங்கப்படுத்தின கௌரவ அர்ஜுனாவும் ஆஹ் வட்டக்கட்சிக்கு புற உருவாகின வவுனியா விவசாய பாடசாலை இன்றைக்கு எத்தனை பேருக்கு டிப்ளமா பயிற்சிகளை கொடுக்குறீங்க. வட்டக்கட்சி விவசாய பாடசாலையில படிச்சாக்களை வச்சுதான் கிளிநொச்சியில குடியேற்றத்துல கூட பெரிய பங்கு வகிச்சுட்டு இருக்கு. இன்னைக்கு இங்க வந்து ஆளணி இல்லை அல்லது காசு இல்லை அல்லது ஆமிட்ட இருக்கட்டும் நினைக்கிற மாதிரி அதிகாரிகள் மனையில இருக்கணும், அது பிழையான விஷயம். உதாரணத்துக்கு கிளிநொச்சியில இரணைமடு குளம் மட்டுமில்ல, குளத்துக்கு கணக்க மைன எம்ப்ளாயிஸ் தேவை. இந்த குளம் பாக்குறதுக்கு பராமரிக்கிறதுக்கு இரணைமடு குளத்துக்கு நாற்பது பேர் வேணா, ஆனா எட்டு பேர் தான் இருக்கிறாங்க. அதை விட பல்வேறுபட்ட குளங்கள் இங்கே இருக்குது. அதை விட பல்வேறுபட்ட துறைகள்ல மைன எம்ப்ளாயிஸ் தேவை இருக்குது, விவசாயத்தோட இருக்குது. ஆனால் எந்த திணைக்களம் ஒரு ப்ராஜெக்ட் எழுதி இருக்குது உலக வங்கிக்கோ அல்லது அல்லது ஏசியன் டெவலப்மெண்ட் பேங்குக்கோ, இதை இந்த இந்த பண்ணி நாங்க இப்படி செய்யலாம், இதால இங்க அஞ்சூறு பேருக்கு வேலை கொடுக்கலாம். இன்னைக்கு விட்டுட்டு ஓடுறாங்க வெளிநாட்டுக்கு. இல்ல இங்க நான் பண்ணியே வச்சிருக்கிறோம், இங்க நான் சிமெண்ட் தொழிற்சாலை வச்சிருக்கிறோம், கெமிக்கல் ஃபேக்டரி வச்சிருக்கிறோம். ஆனா என்ன ப்ராஜெக்ட் எழுதியிருக்கிறோம்? ஆயிரம் பாலம் திட்டம் வந்தா கொழும்புல இருந்து டிசைன் சொல்றோம். இங்க எங்கிட்ட டிசைன் இல்ல. தயவு செய்து தலைவர் யோசிங்க. முதல்ல எங்களை எங்களை பணிப்பாளர்கள் யோசிக்கணும்.
නෑ, මේක මේ ප්‍රශ්නයක් කරන්න දෙයක් නෙවෙයි. ප්ලීස්.
அதோடு விதை உற்பத்தி பண்ண மாவட்டத்தோடு
මේක ප්‍රශ්නයක් කරන්න දෙයක් නෙවෙයි. දැන් මේ ගවර්න්මන්ට් ලෑන්ඩ් එකක් මේක වගා කරලා ආදායමක් රජයට ගන්නවා. එතකොට මේක ඩිසයිඩ් කරනවා නම් this is a government land ඒ අවස්ථාවක් නැහැ. අවස්ථාවක් නැහැ කියලා තීරණයක් කරගන්නවා නම් ඒක ප්‍රශ්නයක් නෑ.
Not government land,
මේක රිලීස් කරලා මේක මේ එන්න රූල්ස් ෆයිල් කරන්න පුළුවන්.
Agriculture farm. அது கஞ்சி விதை உற்பத்தி பண்ண இல்ல, அது ஒரு விவசாய பாடசாலை farm.
Okay. Let, let, let them talk.
அது விவசாய ஃபார்ம்.
I will, I will explain them clearly.
சும்மா மட மட மடக்கக்கூடாது.
Let them talk because everyone voice should be heard.
இல்ல, இந்த- இந்த- இதை கொஞ்சம் சொல்லுங்க. இந்த செயலாளர் சொல்லுங்க.
Uh, I mean, uh, by endorsing honorable, I mean, chairman, honorable members, parliament here request, you can transfer that land to the, I mean, uh, state agriculture department. We will take over the land from the military to the main department. First. Second, we can consider those C S T, there's a government paid rent.
நாங்க அஹ், இதுகளுக்கான நடவடிக்கை எடுப்போங்கிறத நாங்க இந்த இடத்துல நாங்க ஒரு ஒரு தீர்மானமாக நிறைவேற்றுவோம். ஒன்று ஏனென்றால் අපි කෙටියෙන් කියන
இந்த இடத்துல ஒரு கைத்தொழில் பேட்டையை உருவாக்கலாம். அதுக்கான ஒரு ப்ராஜெக்டை எப்படி தயாரிக்கிறது யோசிக்கிறார் அவங்க அதிகாரி. சரி, ரெண்டாவது வந்து குறிஞ்சா தீவு உப்பளம் இருக்கு. இன்றைக்கு தனியார் முதலீடு செய்ய தயார், ஆனால் கண்ணி வழி அகற்றப்படுகிறது என்று தொடர்ந்தும் அது வைக்க வைக்கப்பட்டுக் கொண்டே இருக்கு. கொஞ்சம் ஒரு வாரம் சொல்லி முடியும். அதான் வட்டக்கச்சி பாம் அக்கராயம் சீனி தொழிற்சாலை. அக்கராயன்ல இருக்கிற அக்கராயம் குளத்துக்குள்ள இருக்கிற கரும்பு தோட்டம் சீனி தொழிற்சாலையை ஒரு ஃபேக்டரி ஆக்குறதுக்கான திட்டம் என்ன? ரெண்டா அந்த ஏரியாக்கள்ல இருக்கிற பிள்ளைகள் இளைஞர்
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பட்ஜெட் தான் கேட்கணும். அதையும் கூட்டி இதையும் கூட்டி கேட்கும். ஏற்கனவே கடை நாங்கள் கொஞ்சம்
ஐயா, இது இருக்கா? நீங்கள் கேபினட்டையும் இருக்கிறபடியா இருக்கா? இது
இல்ல, இந்த என்னண்டா இப்ப இது இது எல்லாருக்கும் கூட உள்ள அதிகாரிகளுக்கும் தெரியும், இங்க இருக்கிற எம்பிமார்களுக்கும் தெரியும். என்னண்டா உண்மையிலே க- அதாவது election கோல் பண்ண பிறகு அல்லது எலெக்ஷனை கோல் பண்றது இலக்காக கொண்டு அரசியல் ரீதியான கொடுப்பனவு தான் இந்த கொடுப்பனவு. அப்ப அந்த நேரத்துல உண்மையிலே அதுல பெரிய குளறுபடிகள் இருந்தது உண்மை, எல்லாத்துக்கும் தெரியும். அப்ப அதனாலதான் இது நிறுத்த வேண்டிய வந்துச்சு. இருந்தாலும் கூட உண்மையிலே நம்ம இப்ப நாங்க கன்சிடர் பண்ணோம். உண்மையிலேயே அஹ், ஸ்ரீதரன் சொல்ற மாதிரி நம்மளோட கஜேந்திரன் சொல்ற மாதிரி அவங்களோட அந்த பணத்தை மீள பெற்றெடுக்க முடியுமாங்கிறது நாங்க
இருக்கிற மண்டபத்தை பெரிய பெரிய நாங்களே சொன்னாங்க.
ஓ, அதுதான் நான் என்ன சொல்றேன், பாருங்க, ஒரு அதிபருக்கும் அங்க ஒரு இன்னொரு சம்பந்தப்பட்ட ஆளுக்கும் பிரச்சனை இருக்காண்டா அது சூழ்நிலை டிரெக்டர் டிரெக்டர் சால்வ் பண்ணிருக்கலாம்.
எங்களுக்கு கொண்டு வரையில உண்மையா நாங்க அப்புறம் வேற நி- நிப்பாட்டத்துல சர்க்குலர் வந்த அப்புறம் நாட்ட கேட்டாங்க.
இல்ல, இதே இதே விஷயம் நான் எனக்கு மூன்று கோடியே பத்து லட்சம் திரும்பி நான் என்னுடைய ஒதுக்கீட்டுல இதுல பார்த்தால் இப்ப எனக்கு பார்க்கலாம் தெரியுது மூன்று கோடி பத்து லட்சம் எங்க காசு திரும்பி இருக்கு. இதுல கிளிநொச்சி ஹிந்து காலேஜுக்கு நான் ஒதுக்கின பதினஞ்சு லட்சம் நடக்கல. பதினஞ்சு மில்லியன் வட்டக்கச்சி ஆடிட்டோரியத்துக்கு போட்ட காசு நடக்கல. பேனர் இந்த சுடலைக்கு போட்ட பேனர் காசு ஒதுக்கீடு நடக்கல. நான் அதை இந்த கிளர்வனம் பண்ணி நினைக்கிறேமா. ஆனால் ஹிந்து காலேஜ் எல்லாம் நினைக்கிறேன் அதிபர்த்த அசண்டையும் முக்கியமான காரணம்.
கிளிநொச்சியில்
அங்க இது வந்து அப்படின்னு வெளிப்படுத்துற ஒழுங்கு செய்தாங்க இருக்கும்.
நான் கிளிநொச்சி லேண்ட் ரசிக்கும் போட்டுருக்காங்க கடிதம் ஒன்று பதிவு ஒன்று சொல்லி நான் பதிவு இருக்குது போட்ட கடிதங்கள் இருக்கு.
அது லேண்ட் இருக்கணும்னு பார்க்கணும்.
இல்ல, அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டு போட்டுருக்கோம். பத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஆண்டு கொடுக்கறது நடவடிக்கை எடுக்கப்பட்ட பொழுது எங்களை தவிசாளரால அனுப்பப்பட்டது கடிதம் லேண்ட் ரெஜிஸ்ட்ரிக்கு பதிவு ஒண்ணான்னு சொல்லி. ஆனா அது பிறகு நாலஞ்சு வருடங்கள் அந்த
இல்ல, எந்த எந்த உறுதியும் இல்லாம செய்யப்படுற எந்த ஒப்பந்தமும் வந்து நீங்க ரெஜிஸ்டர் பண்ணிடலாம். அவர் ரெஜிஸ்டர் பண்ணி லேண்ட் ரெஜிஸ்டர் நாங்கள் நான் சொன்னோம். நாங்கள் அதை டிசிசி மீட்டிங் ஒரு மீட்டிங் எடுத்து ஒரு டிசிஷனா எடுத்துக்கொண்டு திருப்பி அதை பற்றி ரிவைஸ் பண்ணி போட்டு அந்த கால அந்த ஒப்பந்தத்தையும் கேன்சல் பண்றாங்கன்னு நினைக்கிறேன் நாங்க. ஏன்னா ஓ அப்படிதான் செய்வோம். அப்படி
சார், இதுல எங்களோட கிளிநொச்சி மாவட்டத்துல பல பிரதேச செயலர் பிரிவிலே, பூநகரி பிரதேச செயலர் பிரிவிலே இந்த எல்லா சிக்கு சொந்தமான காணிகள் இருக்கின்றது.
பிரேரணையும் கொண்டு வந்திருக்கிறோம். இது பல தடவை பேசப்பட்ட விஷயம். ஆயிரம் பேர் இந்த ஃபார்ம்ல வேலை செய்யுது. குண்டசாலை ட்ரைனிங் காலேஜும் திருநெல்வேலி ட்ரைனிங் காலேஜும் வட்டக்கச்சியும் சேம் டைம் உருவாக்கப்பட்ட விவசாய பாடசாலை. இன்றைக்கு குண்டசாலையும் திருநெல்வேலியும் நடந்து கொண்டிருக்கு. ஆனா வட்டக்கச்சி மூடப்பட்ட நிலையில இருக்கு. ஆயிரம் பேர் வேலை செய்த வேலை வாய்ப்பு கொடுக்கக்கூடிய ஒரு இடம் இன்றைக்கு ராணுவத்தின் முகாமாக இருக்கு. அது விவசாயம் இல்லை. இன்றைக்கு அங்க விவசாயம் ராணுவம் தான் செய்யும். ஏன் ராணுவம் அந்த பாதுகாப்பு பிரச்சனையை பார்க்க வேண்டிய ராணுவம் அதை வடக்கு மாகாண விவசாய அமைச்சிட்டு ஒப்படைச்சிட்டு பிரச்சனை முடிஞ்சது. அவர்களோட ஒரு திட்டத்தை கொண்டு வந்து ஏதாவது ஒரு நாட்டின் உதவி என்றாலும் திரும்பவும் விதை உற்பத்தி உட்பட அந்த பண்ணையை கொண்டு போகலாமே. விவசாய அமைச்சின் செயலாளர் இருக்கிறீங்களா வடக்கு மாகாணம்?
சொல்லுங்களேன் என்ன?
ஐயா, உங்களோட உங்களோட இதுக்கான இந்த ஃபார்ம் இருக்குதா? நானூற்றி நாற்பத்தொரு ஏக்கர், அதுல ஆக முப்பது ஏக்கர் தான் நான் நினைக்கிறேன் உங்களோட கையில இருக்கு. முப்பத்தி முப்பத்தொரு ஏக்கர் இருக்கு. நானூற்றி பத்து ஏக்கரும் ஆமீன் கையிலான் இருக்கு. இப்ப அவையில கையளிச்சா இப்ப திரும்பவும் ஒரு கிட்டத்தட்ட அறுநூறு பேருக்காவது வேலை கொடுக்கும்.
இல்ல நான் கேட்கிறேன், இப்ப இது நாள் வரைக்கும் நீங்க உங்களால அந்த காணியை மீள பெற்றுக் கொள்வதற்காக எடுக்கப்பட்ட நடவடிக்கை என்ன அப்படிங்க கொஞ்சம் சொல்வீங்களா?
மைக்ரோதா கூட
சரி சரி, நீங்க புதுசா வந்தனால வேண்டி நம்ம இந்த இப்படி ஒரு மீடியா சொல்லுங்களேன்.
ஏழு ஏக்கர் காணி இப்ப விடுவி முதல் முதல் எங்களுக்கு முழுமையாகத்தான் அது எங்களை விவசாய திணைக்களத்துக்கு ஒதுக்கப்பட்டிருந்தது. ஆனா பிறகு அதுல இரு முப்பத்தொரு ஏக்கரைத்தான் நாங்கள் பயன்பாட்டுக்கு எங்களுக்கு தரப்பட்டிருந்து மிகுதி காணி வந்து இராணுவத்தால பயன்படுத்தப்பட்டு வந்து கொண்டிருந்தது. அதுக்கு அதை கேட்டு பெற மாதிரியான நிலைமை இருக்கையில இப்ப வந்து ஏழு ஏக்கர் காணியை விடுவிக்கலாம் என்று சொல்லி இருக்கிறோம். அதை நாங்கள் எங்களோட பிரதம செயலாளர் ஊடாக அதை விடுவிக்கும்படி கேட்டிருக்கிறோம். அதுல சில கட்டடங்கள் இருக்கிறது என்று சொல்லியும் அதை நாங்கள் எங்களுக்கு தரத்துக்கு கேட்டிருந்தவை. நாங்கள் சொன்ன நாங்கள் அதை நாங்கள் பணம் கட்டி செலுத்தி பெற வேண்டிய தேவையில்லை, எல்லாம் அரசாங்கத்துக்குரியது தானே என்றபடியா அந்த கட்டடங்களையும் சேர்த்து இலவசமாகவே அந்த காணி எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட காணியை ஏழு ஏக்கரையும் திருப்பி எங்களுக்கே தருமாறு நாங்கள் கேட்டிருக்கிறோம். அதை தவிர ஏனைய காணிகளையும் அது எங்களுக்கு ஒதுக்கப்பட்ட காணி என்றபடியே எங்களுக்கு தந்தால் நாங்கள் அதனை பராமரிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் எங்களுக்கு இப்ப அந்த முப்பத்தொரு ஏக்கருக்கு அதை நாங்கள் பராமரிப்பதற்கான ஆளணி தான் எங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அதுவும் இப்ப எங்களுக்கு சரியான வேகன்சி இருக்குது. அந்த முழுமையாக அதை தரும் பட்சத்தில் அதற்கான நிதி ஒதுக்கீடுகளும் ஆளணி ஒதுக்கீடுகளும் கட்டாயமாக மேற்கொள்ளப்பட வேண்டும். அப்படி மேற்கொள்ளப்படும் பட்சத்தில் அதை பராமரிக்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
ஆமா, ஒரு ஒரு விஷயம் உங்களோட இதுல அவர் கேட்டவர் என்னன்னா, நீங்க என்ன முயற்சிகள் இதுவரையும் எடுத்திருக்கிறீர்கள். நான் சொன்ன நான் நாங்கள் போராட்டம் நடத்தி இருக்கிறோம், பாராளுமன்றத்தில் ஒத்திவைப்பு போட பிரேரணை கொண்டு வந்திருக்கிறோம், பாராளுமன்றத்தில் கேள்வி போட்டு அதுக்கு விட தந்திருக்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு ராணுவத்தில் தான் அந்த காணி இருக்குது. உங்களுக்கு தெரியும் இந்த குண்டசாலை எப்படி வளர்ந்திருக்குது, திருநெல்வேலி எப்படி வளர்ந்திருக்கு, ஏன் சமகாலத்தில் உருவாக்கப்பட்ட வட்டக்கச்சி விவசாய பாடசாலை மூடி கிடக்குது, அங்க ஃபார்ம் இயங்குது இல்லை. உங்களோட பக்கத்துல எனக்கு பலகீனம் இருக்கு, நீங்களும் தயவு செய்து பிளீஸ் உணருங்க. உங்களோட பக்கத்துல அதுக்கு ப்ராஜெக்ட் இல்லை, ஏதாவது ஒரு நாட்டுட்ட அல்ல வேர்ல்ட் பேங்க் கிட்ட இல்ல ஆர்டிஐ நீங்க இதுவரைக்கும் ஒரு திட்டம் கொடுக்குறீங்க கேட்டதும் இல்லை, நீங்க அதை பற்றி சிந்திக்கிறதும் இல்லை. அங்க உள்ளாக்கள் எத்தனை பேருக்கு வேலை கொடுக்கலாம், இது எப்படியான நிறுவனம் கூட நீங்க சொல்ல தயார் இல்லை. நீங்க இப்ப என்ன கேட்கறீங்க, காணியை விடுறேன்டா எங்களுக்கு ஆளணி தரணும், காசு தரணும். முதல் காணியை விட சொல்லுங்க, உங்களோட கையில காணி வரட்டும். நானூத்தி நாற்பத்தொரு ஏக்கர்ல உங்கள்கிட்ட முப்பத்தொரு ஏக்கர் தான் இருக்குது, ஏழு ஏக்கர் தான் இப்ப ஆமி கட்டடத்தோட விடுறேன்னு சொன்னா மிச்ச காணி ஆமி வச்சிருக்கட்டும்னு சொல்றீங்களா? அப்படி என்ன புறங்கம்மா, நீங்கள் இப்படி காய்ச்சி காய்ச்சி தான் இவ்வளவு காலமும் கொண்டு போனீங்க.
இல்ல இல்ல நாங்கள் அதுக்குரிய
தயவுசெய்து இப்பயாவது யோசிங்க. முதல் முழு காணியும் ராணுவத்திற்கு விடுங்க. வயல் காணி தானே அது, மிச்சம் வயல் காணி எத்தனை, அதுல விவசாயம் செய்கிற பயிர் செய்கிற காணி எத்தனை ஏக்கர், வயல் செய்கிற எத்தனை ஏக்கர்னு வடிவா சொல்லுங்களேன். அதை சொல்றதுக்கு உங்களுக்கு தெரியுது இல்லையே உங்களுக்கு சரியா உங்கள்ட்ட அதுக்குரிய விடை இல்லை.
கௌரவ පාර්ලිමේන්තු උறுப்பினர் ஒரு நிமிஷம். මේක අපි කතා කරන්නේ ඔයගොල්ලෝගේ C S D ගැන. අපි ඇත්තටම අපි ඇත්තටම අපි කනගාටු වෙනවා ඔයගොල්ලෝට මේගොල්ලෝ උදව් කරපු උදව් වලට. හැබැයි වැඩේ තියෙන්නේ දැන් මේ C S D කියන එකක් හදාගෙන ඒක අපි ඇග්‍රිකල්චර් පැත්තට දෙනවා. ඒක අපි එඩියුකේෂන් පැත්තට දෙනවා. එතකොට ඒක හමුදාවට මේ ඩිස්ට්‍රික්ට් එකට විතර තියෙන අදාළ මොකද්ද? අපි මං අතන ඔයා මේ තද වෙන්න එපා, ඔයා මේ අප්සෙට් වෙන්න එපා. මං අහන්නේ දැන් අපි සවුත් ගමුකෝ නිකන්, දැන් කැන්ඩි ගමුකෝ. එතකොට එතන C S D එකක් හදලා එහෙම කරලා නැහැ. අයි කිලිනොච්චි වලින් විතරක් C S D එකක් හදලා ඒක අපි එඩියුකේෂන් එකටත් යනවා, ඒක අපි ඇග්‍රිකල්චර් සයිඩ් එකටත් යනවා. එතකොට ඒක අපි මේක ගවර්න්මන්ට් පැත්තට දෙන්න පුළුවන්ද කියලා අහන්නේ.
දැන් මෙතන මෙහෙම දැන් C S D එකේ ඉන්නේ ළමයින්ට ඕගොල්ලෝ යම්කිසි ජොබ් එකකට නිරත වෙන්න ඕනේ.
ඔව්.
ඒ ජොබ් එක ඒ වෙලපීම වයිස් තමයි මේ විදිහට වෙන් කරලා දාලා තියෙන්නේ.
ඔව්.
එතකොට මේකේ රික්වෙස්ට් එකක් තියෙනවා නම් මේ දේවල් අවශ්‍ය නැහැ.
ඔව්.
මේක අපිට රික්වයර්මන්ට් එකක් නෙමෙයි තියෙන්නේ කියලා මේ රික්වෙස්ට් කරපුවම මේ ගවර්න්මන්ට් එකෙන් තීරණයක් ගන්න එක ප්‍රොබ්ලම් එකක් නෙමෙයි. මොකද මේක දැන් මම ෆෝසස් මම ආමි මම ආමි වල මම මෙතන කමාන්ඩ් කරාට අනිත් ඉන්න ඔක්කොම C S D ඉන්නේ. එතකොට ඒක තීරණය කරන්න තියෙන්නේ මගෙන් ආ C S D එකක් නෙමෙයි, ගවර්න්මන්ට් ඩිසිෂන් එකක් අරගෙන තියෙනවා. ඒක අවශ්‍ය නැහැ කියලා තේරෙනවා නම් දැන් මගේ ලෑන්ඩ් එකත් ඒක මේ ලෑන්ඩ් එක එපා නම් එහෙම කරන්න එපා නම් කරන්න තියෙන්නේ රික්වෙස්ට් එක මෙහෙ කිව්වම ඒක එපා කියලා. එතකොට අර කට්ටිය රිලීස් කරනවා. ඒ ගවර්න්මන්ට් කරන්න පුළුවන්.
එතකොට මේක ඇත්තම කියනවනේ, තිත්ත ඇත්ත මේක පොඩ මේ
இல்ல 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 இல்ல, இது சம்பந்தமா මේ මේ
தலைவர் அதுல
அது கலாச்சார ரீதியான பாதிப்புகள் எல்லாம் இருக்குது.
ஓ சரி, இல்ல இல்ல இது சம்பந்தமா இல்ல
தலைவர், இதுல நீங்க ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இதுல நீங்க நான் தொடர்ந்து விவாதிக்கணும்னு நினைக்கல.
ஓ விவாதிக்க
ஆனா இப்ப ராணுவத்தால தொடர்ந்தும் சலூன் நடத்தப்படுது, ராணுவத்தால சாப்பாட்டு கடை நடத்தப்படுது, ராணுவத்தால முன்பள்ளி நடத்தப்படுது, ராணுவத்தால தோட்டம் செய்து மரக்கறிகளும் சந்தையில வில்படுது. அதை விடுங்களேன், நீங்க ராணுவம் விடுங்களேன், அதை மக்கள்கிட்ட வார வார ஐயா ஒரு அதுகளை விடுங்க, அதுகளை விட்டுட்டு மக்கள்கிட்ட வேலை மக்கள்கிட்ட விடலாம் தானே.
ஓ அவரோட பாராளுமன்ற உறுப்பினர் தான் அவர் சொல்லியிருக்க அவர் சொல்லியிருக்கார் தான் அதெல்லாம் விடுற மாட்டேன். ஓ அது ஓ பாராளுமன்ற ஸ்ரீதரன் ஐயா அவர் தான் சிங்களத்துல சொல்லியிருக்கிறார், தான் அவ்வளவுதான் விடுற மாட்டேன்.
இன்றைக்கு எத்தனை பேர் பாதிக்கப்படணும் அதால?
என்னென்ன தங்களால செய்யப்படுறதுன்றது தேவையில்லை என்று சொல்லி டிசிசி மீட்டிங்ல எடுத்த டிசிஷன் சொல்லி தனக்கு தரட்டுமா, தான் அவ்வளவுதான் விடுறோம்னு சொல்லியிருக்கேன். එතකොට එතකොට ඔයගොල්ලෝ මේක අපි
சரி பாப்போம், அடுத்த கூட்டத்துக்கு பாப்போம்.
ඔව් கொஞ்சம் මේ මේ ඔයගොල්ලෝ මේ අපි මෙතන මේ තීන්දුවක් ගත්තොත් එහෙම ඔයගොල්ලෝ නිදහස් කරනවද? එහෙම බෑ නේද?
නෑ. ඒක අපට කරන්න බෑ.
මං කියන්නේ මං කියන්නේ හරි.
ඒ රික්වෙස්ට් එක යනවා ගවර්න්මන්ට් එකේ අය ඔතොරිටි එකට. ඒ ඔතොරිටි එකෙන් ඩිසිෂන් එකක් ගන්නවා මේක කරනවද නැද්ද කියන එක.
ඒක රයිට්. අපි දැන් මේ පිළිබඳව නැවත වතාවක් අපි ඕගොල්ලන්ගේ ආරක්ෂක අමාත්‍යාංශයට දැනුවත් කරනවා. හරිද? එතකොට දැන් අපි දන්නවා අපි ඔයගොල්ලෝ මේ සමහර අය කියන විදිහෙම ඔයගොල්ලෝ මේ ඒ කාලේ කියන්නේ දෙදහස් නවයෙන් පස්සේ කරපු වැඩේ නරක වැඩක් නෙවෙයිනේ. හොඳ වැඩක් කරේ. ඒක ඒකට ගෞරවය දෙනවා. நான் ஒரு விஷயத்தை சொல்றேன் என்னன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு சரியா ராணுவத்தினரால் எடுக்கப்பட்ட நடவடிக்கைக்கு நம்மட பாராட்டுகளும் இருக்கு. நாங்க எல்லாத்தையும் சும்மா நிராகரிச்சு போகவும் கூடாது. ஒன்று. ரெண்டாவது, அவங்க ஸ்ரீதரனுக்கு நல்லா தெரியும், அவர்களது சிவில் பாதுகாப்பு பிரிவுல கூடுதலாக இருந்தவர்கள் எல்லாருமே முன்னால் போராடி அவர்கள் வந்து என்னோட வந்து நேரடியாக பேசினாங்க. சரியா, இன்னமும் பேசிக் கொண்டிருக்கிறாங்க. நான் சொல்ல வரேன் என்னன்னா, அப்ப அதன் பிறகு அந்த அந்த ஆக்களை வச்சுதான் அவங்க என்ன முன்பள்ளிகளை நடத்தினாங்க. அப்ப அந்த பிரச்சனை இருந்துச்சு. அப்ப அந்த பிரச்சனை நீண்டு கொண்டு வந்துச்சு. ஆனா இப்ப நமக்கு எல்லாருக்கும் தெரியும், இப்ப பதினஞ்சு வருடம் ஆகுது. இப்ப பதினஞ்சு வருடத்துக்கு பிறகும் நாங்க இதுகளை மேலும் இவ்வாறு தொடரணுமாங்கிற கேள்வி தான் இப்ப இருக்குது. அது சம்பந்தமாக மீள நாங்க உறுதியான நடவடிக்கை எடுக்கிறதுக்கான செயற்பாடுகள் முன்னெடுப்போம்.